ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை ஒரு மகிழ்ச்சியான செய்தி உனக்கு நடக்கப் போகின்றது. உன்னை அழைத்து செல்ல ஒருவர் வரப்போகின்றார். அவர் யார் என்று முழுமையாக கூறுகின்றேன் கேள். உன் துணையை விட்டு பிரிந்து உன் வீட்டில் வசித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த பிரிவு உனக்கு எவ்வளவு வலியை கொடுக்கிறது என்று என்னால் உணர முடிகின்றது. உன் வீட்டில் உன் குடும்பத்தினரே உன்னை சில சமயத்தில் ஏளனமாக பேசுவது எவ்வளவு பெரிய அவமானமாக நீ கருதுகிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் எதிர்த்து பேசவும் முடியாமல் வாயடைத்து வாயை மூடி நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். என்னுடைய துணை எனக்கு சரியாக இருந்திருந்தால் இப்படி அவமானப்பட்டிருக்க தேவையில்லை. இப்படி நான் அவரை பிரிந்து இருப்பதால் தான் எல்லோரும் என்னை கிள்ளுச்செடி போல வாரி எறிந்து வார்த்தைகளை விட்டு எறிந்து விடுகின்றார்கள். என்ன செய்வது, எல்லாம் என் தலையெழுத்து என்று அழுது புலம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய். பெண்கள் ஆண்களையோ ஆண்கள் பெண்களையோ பிரிந்திருந்தால் இந்த சமூகம் பேசும் பேச்சுக்கு சொல்ல வார்த்தைகளே தேவையில்லை. இப்படி பல காரணத்தினால்தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலாவது துணையை பிரியாமல் இழுத்து பிடித்து தாங்கி கொண்டாக வேண்டும் என்ற சூழல் ஏற்பட்டு விட்டது. நீயோ அவரை எதிர்த்து அவரை பிரிந்து இப்பொழுது உன் வீட்டில் வசிக்கும் நிலை, உன் வீட்டினரையே இப்படி பேசும் பொழுது உன் மனம் படும் பாடு என்னவென்று என்னால் உணர முடிகிறது தங்கமே. கவலைப்படாதே, உன் துணை உன்னை அழைத்து செல்ல நாளையே வரப்போகின்றார். உன்னை இழைத்து சென்று நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. என்ன பிரச்சனையாக இருந்தால் என்ன, ஒன்றாக இணைந்து வாழ்ந்து சண்டையிட்டாவது ஒரே வீட்டில் இருக்கலாம். இப்படி தனித்தனியாக பிரிந்து இருக்க வேண்டாம் என்று கூறப்போகின்றார். அவரின் வார்த்தைகள் உனக்கு நம்ப முடியாவிடிலும் உண்மையாக அவரே உன்னை தேடி வந்து உன்னை அழைத்து செல்ல போகின்றார். கனவா நிஜமா என்று நீ யோசிக்கும் அளவிற்கு நாளைய தினத்தில் மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நீ அவருடன் இணைய வேண்டும், அவருடன் பயணம் செய்ய வேண்டும், வாழ்க்கை முழுவதும் அவருடன் நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தானே நினைத்தாய். அவ்விஷயம் நடக்க உள்ளது தங்கமே. இதற்காக, இந்த அழகிய தருணத்திற்காக நீ எத்தனை நாட்கள் காத்திருந்தாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அவர் இல்லாமல், அவர் தவறே செய்திருந்தாலும் அவரை மன்னிக்க முடியாத அளவிற்கு பெரிய தவறு அவர் இழைத்திருந்தாலும் இப்பொழுது என் மனம் இறங்கி அவருடன் வாழ்ந்தால் போதும் என்ற எண்ணம் வந்துவிட்டது என்று நீ நினைக்கின்றாய். அதை உன் துணை புரிந்து கொண்டு உன்னை அழைத்து செல்ல வருகின்றார்.
அவரும் அதே போல்தான் உன்னை விட்டு பிரிந்த சக்தி இல்லாமல் உன்னுடன் எப்படியாவது சேர்ந்து வாழ வேண்டும் என்று உன் காலில் விழக்கூட தயாராகிவிட்டார். அந்த அளவிற்கு அவர் உன் மீது அன்பு வைத்திருக்கின்றார். உனக்கு உண்மையாகவே இருக்கின்றார். நீயும் அவருடன் ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.